இதுதான் ஜீசஸ் கிரைஸ்டோட நேரடி சீடர்கள் 12 பேரில் ஒருத்தரான saint Thomas அப்படின்றவர் வாழ்ந்த குகை. இந்த குகையில் வந்து சென்ட் தாமஸோட கை விரல்கள் பதிந்த தடங்கள் இருக்குது. அதே மாதிரி வந்து அவருடைய பாத சுவடுகள் பதிந்த தடமும் இந்த இடத்துல இருக்குது. இந்த மாதிரி பல அற்புதமான பல சுவாரஸ்யமான விஷயங்களை அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் kandathum katrathum Jagan இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிபி 1550 இந்த குகையை பார்த்த போர்ச்சுகீசியர்கள், அப்போ அந்த காலத்தில் வந்து இந்தியாவுக்கு வந்த போர்ச்சுகீசியர்கள் வந்து இந்த இடத்துல வந்து சென்ட் தாமஸ்க்கு வந்து நினைவாக ஒரு சின்னதாக ஒரு சர்ச் கட்டியிருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சர்ச் வந்து Chennai சைதாப்பேட்டையில் இருக்கிற little mount சர்ச்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது சைதாப்பேட்டையில் வந்து ஒரு சின்ன ராக், அதை தான் லிட்டில் மவுண்ட்னு சொல்கிறாங்க. தரமட்டத்துலேருந்து ஒரு 75 அடி உயரத்தில் அமைஞ்சிருக்குது. இந்த பாறை மேலே ஒரு குகை ஒன்று இருக்குது. இந்த குகையில் தான் இயேசு கிறிஸ்துவின் 12 சீடர்கள், நேரடி சீடர்களில் ஒருவரான saint Thomas அப்படின்றவர் வாழ்ந்ததாக கிறிஸ்தவர்களால் நம்பப்படுகிறது. இந்த குகையில் தான் saint Thomas வந்து ரொம்ப வருஷம் வந்து தங்கி வாழ்ந்திருக்கிறாரு. இந்த குகையில் வந்து சில இடங்களில் வந்து அவரோட கை விரல்கள் வந்து சில இடங்களில் வந்து பதிஞ்சிருக்கு, இம்ப்ரெஷனாக பதிஞ்சிருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு சிகப்பு கலர் பெயிண்ட் வந்து ரவுண்ட் பண்ணி அடையாளப்படுத்தி காட்டியிருக்கிறாங்க. இந்த குகைக்கு வந்து யார் வேணால் பார்வையாளர்கள் வரலாம், அனுமதிக்கிறாங்க. இவங்க தான் வரணும், இவங்க அவங்களாம் வரக்கூடாது அப்படின்லாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. யார் வேணால் அந்த குகைக்கு வந்து வரலாம். அதே மாதிரி இந்த குகையை வந்து ஃபுல்லாக வந்து ரெட் கலர் லைட் போட்டு ஒரு தத்ரூபமாக இருக்குது குகைக்குள்ளே நுழைஞ்ச உடனேயே. அப்புறம் வந்து இங்கே வந்து ஒரு ஜன்னல் இருக்குது இல்லைங்களா? இந்த ஜன்னல் பார்த்திங்கன்னா இப்போ வச்சுருக்குறாங்க. அப்போ வந்து அந்த காலத்தில் saint Thomas இருக்கும்போது தான் ஜன்னல் கிடையாது. அது வழியாக தான் வந்து அவர் வந்து அவருடைய பகைவர்கள் வந்து இவரை தாக்க வரும்போது அந்த பாதை வழியாக தப்பிச்சு போயிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த குகையில் இருக்கிற ஒரு சின்ன பாறை மேலே செயின்ட் தாமஸோட கை விரல்கள் பதிந்த ஒரு தடம் இருக்குது பாருங்கள், ஒரு இம்ப்ரெஷன். அப்புறம் அந்த குகைக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஸ்ப்ரிங் இருக்குது, அதாவது நீரூற்று. இந்த நீரூற்றை வந்து செயின்ட் தாமஸே வந்து உருவாக்கி இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த நீரூற்றை வந்து ஒரு அற்புத நீரூற்று அப்படின்னு கிறிஸ்டியன் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு அவருடைய அற்புத செயல். அதாவது அவருக்கு தண்ணி தாகம் எடுத்தாலும் சரி, அவருடைய சொற்பொழிவை கேட்க வர மக்களுக்கு தாகம் எடுக்கும் போதும் அந்த அவங்களுக்காக வந்து இந்த நீரூற்றை வந்து உருவாக்கி இருக்கிறதா கிறிஸ்டியன்ஸ் நம்புகிறாங்க. இந்த நீரூற்று பக்கத்துலேயே வந்து பாறையில் வந்து ஒரு சிலுவை ஒன்று செதுக்கி இருக்குது. இதை வந்து மார்க் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து ரத்த சிலுவை, ரத்தம் கசிந்த சிலுவை அப்படின்னு கிறிஸ்டியன்ஸ் வந்து நம்புகிறாங்க. இதோடைய விளக்கம் வந்து எனக்கு சரியாக தெரியல. இதை வீடியோ பார்க்குற கிறிஸ்டியன் நண்பர்கள் வந்து சரியான விளக்கத்தை வந்து நீங்கள் கருத்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள், எல்லாருக்கும் தெரியட்டும். ஏன்னா எனக்கு வந்து அதோட சரியான விளக்கம் வந்து எனக்கு புரியல, அதனால தான் வந்து உங்ககிட்ட விட்டுறேன். அதோட கருத்தை வந்து நீங்கள் பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த little mount மேலே ஒரு உயரமான இடம் இது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பாத சுவடம் வந்து ஒரு இம்ப்ரெஷன் இருக்குது. இது வந்து செயின்ட் தாமஸோட பாத சுவடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நின்றுட்டு தான் வந்து saint Thomas வந்து மக்களுக்கு வந்து சொற்பொழிவாட்டிருக்காரு. அப்போ வந்து நிறைய பேர் வந்து இவர் பேசுகிறத கேட்கறதுக்காக வந்திருக்கிறாங்க. அவர் நின்ன இடம்தான் இப்போ அவரோட பாத சுவடுகள் வந்து இப்போ இம்ப்ரெஷனாக பதிஞ்சிருக்குன்னு நம்புகிறாங்க. Chennai சைதாப்பேட்டையில் little mount, அதாவது தமிழில் வந்து சின்ன மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சின்ன மலை, அதாவது லிட்டில் மவுண்டில் வந்து ஒரு சர்ச் இருக்கிறது மட்டும் தான் நமக்கு தெரியும். ஆனால் இந்த சர்ச் இருக்கிற வளாகத்தில் இவ்வளவு ஆச்சரியங்களும் இவ்வளோ வரலாற்று உண்மைகளும் வந்து இருக்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதெல்லாம் வந்து தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.